கொஞ்ச நேரம் சாப்பிட்டு சாந்தம், கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம். கசப்பே இல்லை.
அதில் உள்ள நம்மளுக்கு எதனா செய்வினை வச்சாலும் எதனா வந்து எதனா பண்ணாலும் இந்த வேப்பலை சாப்பிட்டா நிவிர்த்தி அடைஞ்சிரும்.
பூ தான் அம்மா நல்லா அழகா கட்டி வச்சுட்டேனே, 3 கலர் பூவு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நானா நான் வைக்கிட்டா அம்மா வைக்கட்டுமா பூவை? அம்மாவா?
அம்மா வைக்கணுமா?
அப்பா? அப்பா கூட வைக்கணுமா?
ம் சரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் வந்து கமெண்ட்ஸில் கேட்டீங்க கோவிலுக்கு எங்கன்னா போயிட்டு வாங்க. ஏன்னா லலிதாவுக்கு வந்து
ஸ்ரீவாணிக்கு வைக்கிறது பூ எனக்கு வைக்கலாம்ல.
இஷ்டம் போச்சு, அதில் நான் இப்போ வைக்கிறேன்.
இந்தா ஒத்து நானா
அப்படியே பூ வைக்கிறேன்.
இந்த
ஐயா நான் உனக்கு வைக்கிறேன்.
சரி, பிரிக்க முடியுமா?
அதான் ஏன் அவனுக்கு காட்டு.
காட்டுனா காட்டு, அம்மா உனக்கு வைக்கிறேன்.
தலையை நிமிரு.
திரும்ப
ஆ இரு. ஐயா இருடி, கொஞ்சம் பின்னாடி போ.
வெஸ்டியா?
தலையை நிமிரு.
இப்பதான் இறங்குது உள்ள பின்னு. ஆ ஆ
அந்த ஐத்துக்கு ஐத்துக்கு ஐத்துக்கா அவ்வளோதான். ஐயோ அதை ஸ்போஸா ஐத்த முடியல போட்டு இங்கே இங்கே பண்ணு.
இரு ஒரு நிமிஷம்.
தலை ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கா லலிதா உனக்கு?
ம்
ஆமாம், அது சமையல் பண்ணல, அது நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
ம் ஓகே, வச்சாச்சா?
ஓகே ஓகேவா?
ஆயிஷு வா
வா நானா எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய். அதனால வந்து இன்னைக்கு வந்து லலிதா வந்து கோயிலுக்கு இட்டுன்னு போகலான்ட்டு கோயிலுக்கு இட்டுன்னு போயிட்டு இருக்கோங்க.
இரு. போலாம், கிளம்பலாம். வேணா வேணா.
அது என்ன கோயிலுன்ட்டு வாங்க காட்டுறோம். நீங்க அப்படியே எங்க கூடவே டிராவல் பண்ணுவாங்க.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் அந்த ஊருக்கும் போறது அந்த கோவிலுக்கும் போறது.
ஆமா, அந்த கோயிலுக்கு தான் போறது.
ம்
அது என்ன கோயில்னா வந்து திருத்தணி தாண்டி போறோம். அது என்ன கோயிலுன்ட்டு வாங்க வர வர என்னன்ட்டு நீங்களே பார்ப்பீங்க.
வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்க.
ஆமா, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
கிளம்பலாமாப்பா?
ஆமா, நீங்க வந்து சொன்ன ஒரு காரணத்துக்காக நாங்க கோயிலுக்கு கிளம்புறோம். ஆமா, அண்ணா போலாமா?
அதுவும் வந்து எல்லாரும் சொன்னீங்க அமாவாசை அன்னைக்கு இட்டுன்னு, அதனால அமாவாசை வருது அந்த டைம் கோவிலுக்கு இட்டுன்னு போகலாம்.
ஆ நான் வந்து எல்லாருமே பயந்துட்டீங்க. அக்கா வந்து அதுவும் வந்து சைக்காட்டிஸ்டுக்கெல்லாம் கூட்டிட்டு போங்க, ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போங்க. ஆனா சில பேர் அப்படி வந்தது, சில பேர் மோஸ்ட்லி வந்து கோயிலுக்கு இட்டுன்னு போனாங்க.
ஆனா வந்து எல்லாம் நல்லதே தான் சொன்னாங்க, யாரும் கெட்டதே சொல்ல.
ஆமா, கெட்டது சொன்னாலும் நான் கெட்டது சொன்னாலும் ரிமூவ் பண்ணிட்டு போயினே இருக்க வேண்டியதான்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பலாமாப்பா? சரி கிளம்பலாமா?
ஆமா, சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போலாம்.
ம் ஓகே. ம் சரி அப்பா.
போலாமா நானா?
அப்பா தூக்கிட்டா? சரி நானா போலாம் போலாண்ணா.
ஆ வா போலாம் வா. ஐயோ கால் நானா சார் நானா.
கீழே உட்காருங்கம்மா, கீழே உட்காருங்கம்மா.
கீழே கீழே உட்காரு. விடு விடு சாமி. போலாமா நானா? வா நானா, இங்க வா நானா. போலாமா நானா? அங்கே பாரு லலிதா, அவ இடத்துக்கு அவ கரெக்டாக போயிடுறா.
ஆமா. ஏய், நீ கிட்ட வந்துட்டப்பா, அதனால ஏன்ற உன்னை. ஐயோ முத்தம் கொடுக்குறா.
கொஞ்சம் முன்னாடி தரல லலிதா.
போதுமா?
சொக்கா கீழே இருக்கு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், போற வழியில பார்த்தீங்கன்னா ஈசம்பழம் மரம் இருக்குங்க. வாங்க போய் அதில் பழம் இருக்கான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செடி பாருங்க. இது வந்து எட்ட எட்ட இது எதுக்கு நான் கிள்றேன்னா, இந்த காய் இருக்கு பார்த்தீங்களா, இந்த காயில வந்து ஒரு ஒரு 6 இனுக்கு இருக்கும். அது வந்து இங்க பாருங்க, இப்படி பிச்சிடுவோம். இப்படி பிச்சுட்டு இதை இப்படி எடுத்துட்டோம்னா இது நகை மாதிரி ஒட்டிக்கும் நம்ம கையில. இங்க பாருங்க, இது சின்ன வயசுல இது காக்கா பூவுன்னு சொல்லுவோம். ஆனா இந்த பூவை எடுத்து இப்படிதான் பண்ணுவோம் நாங்க. அது சின்ன வயசுல ரொம்ப நாளாகுதுங்க. அந்த இது வந்து இப்போ இந்த பூவை பார்த்தோன்னே அந்த ஆசை வந்துச்சு. நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. வேற பறந்துச்சு, காத்தடிக்குது இல்லைங்களா, அதனால பறந்துச்சு. ஸ்ரீவாணி பாப்பாக்கு எடுத்துட்டு போறேன். சரி வாங்க ஈசம்பழம் போய் பார்க்கலாம். ஈசம்பழம் அறக்க போறேங்க. ஆனா கையில கொம்பு இல்லை. இங்க பாத்தீங்கன்னா ஒரு அழகா குட்டி புளியா மரம் இருக்கு. இலையில நல்லா இருக்கும் புளிப்பா. செம்ம புளிப்பு. கூட கொஞ்சம் உப்பு வச்சு சாப்பிட இன்னும் டேஸ்டா இருக்கும். அங்கதாங்க இருக்கு ஈசம்பழம். ஈசம்பழம் பார்த்தாச்சு வாங்க. இங்க பாருங்க எவ்வளவு ஈசம்பழம் இருக்கு பாருங்க. அந்த ஃபுல்லா அந்த மரத்தை சுத்தி, அந்த ஃபுல்லா அந்த மரத்தை சுத்தியே ஈசம்பழம் தான். யார் யாருக்கு வந்து ஈசம்பழம் பிடிக்குமோ ஒரு குட்டி லைக் போட்டுருங்க, ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க.
ஃபுல்லா பழங்க, ஆனா மேல இருக்கு. இங்க எதுவுமே கொட்ட கூட கொட்டல. ஒரே ஒரு ஈசம்பழம். வந்து இந்த மாதிரி கைனி காட்டுலலாம் வந்து உக்காந்து சாப்பிட்டா சூப்பரா இருக்காங்க இந்த காத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மண் வாசனைக்கே நல்லா இருக்கும் சூப்பரா. ஃபுல்லாக பார்த்துக்கோ, கோயிலுக்கு போறோமோ இல்லையா, இந்த மாதிரி வந்து இடம் பார்த்தா கொஞ்சம் அப்படியே காத்தாட நடந்துட்டு போகலாம். இங்க பாருங்க. சாப்பிட்டியா? ஆ லக்ஷ்மி சாப்பிட்டியா? இன்னும் சாப்பிடலையாங்க, இப்பதான் சாப்பிடுதா. நான் கேட்ட உடனே சாப்பிடுது பாருங்க. தண்ணி குச்சியா? ஐயோ எவ்வளோ ஒரு அறிவு பாருங்க. நான் கேட்ட உடனே சாப்பிட்டியான்னு கேட்ட உடனே சாப்பிடுது லட்சுமி. சரி போயிட்டு வரட்டா? பாய்ண்ணா. ஆ போயிட்டு வரட்டா? பாய். கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு பாருங்க இந்த லட்சுமி.
லலி, என்ன லலி பண்ற? என்னது கையை மூடின்னு இருக்க?
நகம் திடீர்னு வளர்ந்துச்சு. நான் பெருசு பெருசா எனக்கு.
அப்படியா?
ஆமா.
எங்க நகத்தை காட்டு. ஏ, எப்படி பண்ண? ஏய் ஆமாப்பா, சின்ன வயசுல இந்த பூ அது சாப்பிடலாம்ப்பா, தெரியுமா?
ஆ
அந்த பூ சூப்பரா இருக்கும், அது சாப்பிட்டா தித்திப்பா இருக்கும் அது பூ.
ஆ சாப்பிடுது பாரு. நான் சாப்பிடுவேன்.
ஆமா
அண்ணா சொன்னார் பாரு, அதான் நாங்க பாசா பையில உனக்கு எனக்கு சண்டையா இல்ல.
ஆமா,
நல்லா இருக்கா?
அந்த கொக்கி வச்சு சண்டை போடுவோம். அது பாய் சொல்லணா, பாய் சொல்லணா, பாய் சொல்லணா,
ஆனா கூட்ஸ் வண்டி போகுது. பாய். கூட்ஸ் வண்டி பாருங்க, அதனால பாய் சொல்லுங்கிறேன். மிஸ்ஸி நீ அங்க சொல்லிட்டு பாய் சொல்லுங்க. அங்க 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 பாய்.
பாய்.
நீங்களும் பாய் சொல்லிக்கங்கன்ற ஸ்ரீவாணி.
ஏய், சின்ன குடிச்சு வண்டிடி.
என்னால முடிஞ்சா உன்னை தூக்கிட்டு போயிடுவேன், கவலைப்படாத.
சரி, அப்படியே உள்ள போலாம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கோவிலுக்கு வந்துட்டோம். கோவிலுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நட அப்படி பார்த்து பேசுறேன் நான். கோவிலுக்கு வந்துட்டோம். கோவில் நட சாத்தி இருக்கிறதுனால 2 மணிக்கு மேலே தான் திறப்பாங்களாம். அதனால வெளியே நின்றுட்டு இருக்கோம். உள்ளேயும் போய் பார்த்துட்டு வந்தாச்சு. மாமா உள்ள தூக்கின்னு போகலான்னு ஒரு ஐடியால இருக்கு. ஆனா என்னால எப்படி முடியும்னு தெரியல. ஏன்னா நம்ம கிட்ட வீல் சேர் இல்லை இல்லைங்களா. அதனால வீல் சேர் இருந்தா சரி, நம்ம வீல் சேர்ல உட்கார வச்சு அப்படியே தூக்கிட்டு போயிடலாம். அதனால மாமா உள்ள கூட்டிட்டு போனா எனக்கு ஆசை. ஏன்னா மாமா வந்து இந்த கோவிலுக்கு வந்து 10 வருஷம் ஆகுதான்.
லலி, அப்படியே உங்க பின்னாடி பாரு.
அப்படியே என் பின்னாடி பாருங்க, ட்ரெயின் போகுது பாருங்க. ஆ வா சீச்சி ஸ்ரீவாணி எப்படிமா போகுது ட்ரெயின்? பாய் சொல்றா, பாய் சொல்றா, பாய். ட்ரெயினுக்கு பாய்.
தண்ணிலாம் வருதுங்க. பரவாயில்லங்க, தண்ணி வசதி கூட இருக்கு. இங்கேயே தண்ணி வந்துட்டு. ஓகே, ட்ரெயின் கூட்ஸ் வண்டி போயின்னு இருக்குங்க. நான் ட்ரெயின் நினைச்சேன், கூட்ஸ் வண்டி போயின்னு. கூக்கு கூக்கு போதான். பாய் சொல்றேன் நானா? பாய் சொல்றேன். சரி வாங்க, கொஞ்ச நேரம் நம்ம வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உள்ள நட திறந்தோடனே கோவிலுக்குள்ள போகலாம். இங்க இருந்தீங்களா? சரி, இங்க உட்கார வச்சுட்டு அப்படியே தூக்கிட்டு போவோம்.
இது வந்து என்ன கோவில்னா, திருத்தணி தாண்டி மத்தூர் ஸ்ரீ அருள்மிகு மகிஷாசூர மர்த்தினி. இது வந்து எப்படின்னா, நாங்கள் உட்காந்துக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த வேப்ப மரம் வந்து ஒரு ஸ்பெஷல் இருக்குங்க. இந்த வேப்ப மரம் ஸ்பெஷல் என்னன்னா வந்து, இந்த வேப்ப மரம் அந்த இலை இருக்கு பார்த்தீங்களா, அது சாப்பிட்டா வந்து கசக்காது.
என்னப்பா சொல்ற?
ஆமா, உண்மையிலே கசக்காது. அப்புறம் வந்து உள்ளேயும் ஒரு வேப்பலை தருவாங்க. அது வந்து இன்னும் வந்து இந்த கோயிலில் வந்து அதுதாங்க அற்புதம்.
ஆனா எனக்கு ஒரே ஒரு டவுட்டு,
என்னன்னா வந்து வேப்ப மரத்துல வந்து அவ்வளோ மகிமை இருக்கு, அவ்வளோ மருத்துவம் இருக்கு, அவ்வளோ வந்து சக்தி இருக்கு இந்த வேப்ப மரத்துல. அப்புறமா வந்து லலிதா சாப்பிட வைக்கும்போது நான் உங்களுக்கே காட்டுறேன், அப்போ நீங்கள் பாருங்க. ஏன்னா இந்த வேப்ப மரம் இல்லை, இந்த வேப்பம் செடி இலை இல்லாத என்ன வளையல கையெல்லாம்
ஆயா குடுமா
டைட்டாக இருக்குது வளையல்.
குடுமா ஆயா குடுமா
வீட்டுல இருந்த வளையல ஃபுல்லா எடுத்து போட்டுக்கலாம்.
நானா ஆயா குடுமா.
என்னது நானா இப்படி ஏறி வா, மேலே ஏறி வா, படிக்கட்டு மேலே ஏறி வா, வந்துரு வந்துரு.
அது எடுக்கக்கூடாது, எடுக்கக்கூடாது.
போய் சாமி கும்பிட்டு வா போ, அங்கே போய் சாமி கும்பிட்டு வா போ. போய் சாமி கும்பிட்டு வா. அப்பாவுக்கு அம்மாவுக்கு எல்லாருக்கும் வேண்டிக்கணும்.
ஐயோ, அப்பாட்ட வந்து அப்பாட்ட அப்பா கொடு. இது யார் பர்ஸ்? ஸ்ரீவாணி பர்ஸா? நீ சாமி கும்பிட்றா, சாமி கும்பிட்றா.
கும்பிடு கும்பிடு, சாமி கும்பிடு.
யோசனை பண்ணி கும்பிட்றா.
யோசனை பண்ணி.
ஏங்க என்ன சாமி கும்பிடலாம் அப்படின்னு.
அதெல்லாம் என்ன இதுன்னு பார்த்து யோசனை பண்ணுறாளாம்.
அதெல்லாம் நிறைய பேர் வேண்டுதலுக்கோசரம் செஞ்சுட்டு போறோம்.
இங்கே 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 போடுங்க.
கிட்ட போட்டா அம்மா அம்மா அம்மா, இங்கெல்லாம் எங்கேயும் கூடாதுமா. இங்கெல்லாம் வானாமா அம்மா, வானா வானா. குழந்தைங்கிறான், அவங்கிறான், தூக்கணும் ஆள் இல்லை. ஆ ஆ பார்த்து பார்த்து, யாரும் இல்லைம்மா. வானாம்மா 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 வானாம்மா. சரி சரி சரி, சாந்தம் சாந்தம். வானா வானா, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம். சாந்தி சாந்தம், கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம். அவனை பார்த்துக்கிட்டு குழந்தை, சின்ன குழந்தை இருக்கிறான், சின்ன குழந்தைக்கிறான். அவனை பார்க்கணும்ல, நீ தானே பார்த்துக்கணும். சொல்லு, நீ தானே பார்த்துக்கணும்.
அவங்க சாமி வந்துச்சு.
நீ தானே பார்த்துக்கணும். தண்ணி எத்தனை சொல்லு, தண்ணி எத்தனை சொல்லு.
இங்க வா.
உக்காரு.
அப்படி கூப்பிடுறாங்க, அப்படி கூப்பிடுறாங்க.
தரிசனம் நல்லா முடிஞ்சுது. பாருங்க, வேப்பல சாப்பிட்றா பாருங்க. வேப்பல டான்ஸ்.
சுத்தின்னு வந்துடலாம் வாங்க.
லலிதா, எப்படி லலிதா?
கசப்பே இல்லப்பா,
அவ்வளோ இனிப்பா இருக்கும். அம்மா கிட்ட கூட அப்படியே, அம்மா உடனே நீ சாப்பிட்ட உடனே அப்படியே சாப்பிடு.
நான் கூட சாப்பிட்டுட்டேனேங்க.
கசப்பே இல்லை.
துவர்ப்பு இருக்கு.
அதுதான் மகத்துவம் இந்த கோயிலில்.
ஆமாம், இந்த கோவிலில் இதுதாங்க விஷயமே. இந்த கோவில் இதுதான். வேப்பால வந்து கசக்கே கசக்காது, அவ்வளோ இனிப்பாக இருக்கும். அதில் உள்ள நம்மளுக்கு எதனா செய்வினை வச்சாலும் எதனா வந்து எதனா பண்ணாலும் இந்த வேப்பாலை சாப்பிட்டா நிவிர்த்தி அடைஞ்சிரும். அதனால தான் இந்த வந்து திருத்தணி தாண்டி மத்தூர் கோயில் இது. என்ன வேணும்னா
தொகுருது அவ்வளோதான், கசுப்பு இல்லை, தொகுரு.
இந்த பொறிகளிக்காய் கொடுக்காலாம் சொல்ல சாப்பிடுவீங்களா, அந்த
கசப்பே இல்லை,
இப்போ பொறிகளுக்கா சாப்பிட்றது தொகுரும் இல்லை, அந்த மாதிரி தொகுருது
மாதிரி இருக்கும்.
உண்மையாலுமே கசப்பே இல்லை.
தவிர கசுப்பே இல்லை.
நல்லா சாமி கும்பிட்டேங்க, நல்லா தரிசனம். ஸ்ரீவாணி பாருங்க, பிரசாதம் கொடுக்குறா, வாங்கிக்கோங்க.
நான் நம்பல, எல்லாரும் சொன்னாங்க நம்பல.
என்னண்ணா குணாண்ணா, அண்ணா குணாண்ணா,
நம்ம குணானா சொன்னாங்க.
எல்லாம் ஒன்றா.
வேப்பலை சாப்பிடலையா?
அங்க நம்ம குணானா சொல்லி கூட
சாப்பிட்டேன்.
சாப்பிட்டுட்டு தேங்காய் சாப்பிட்டுங்கிறேன்.
நம்பல.
தேங்காய் சாப்பிட்டேன், கசக்கலம்மா.
ஆ
ஒருத்தர் பாரு அந்த அம்மா.
ஆ இங்க பாருங்க, நான் ஆன்றேன். நானா ஆ
அம்மா. ம் ம் போதும் போதும், நீ அந்த போகக்கூடாது.
மியா ஓடிச்சு,
ம்
மியா ஓடிச்சா? அம்மா கூட பிரசாதம், தாத்தா கூட, தாத்தா கூட.
நானா உனக்கு நானா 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 அப்பாவுக்கு மட்டுமா?
யாரு கேட்டாலும் கொடுக்க மாட்டா நீ உனக்கா.
சரி ஊட்டு, அப்பாவுக்கு ஊட்டு, அப்பாவுக்கு ஊட்டு.
நான் பேர் கொடுக்கணும்னு இருக்கிறேன்.
அவர் கணக்கு 5 குத்துட்டாரு.
நான் அஞ்சா கொடுத்தேன்.
ஏன்னா 5 பேர் இருக்கிறாங்கல்ல.
என்னதுண்ணா
அண்ணாவுக்கு கயிறு கேட்டார், 4 கயிறு. அவங்கள சாமி கயிறு கட்டுறாங்க. கயிறு வாங்கிட்டு நம்ம கோவிலே கட்டுறது அது ஒரு சந்தோஷம். அதுவும் இந்த அமாவாசை டைமில் நம்ம கோவிலுக்கு வந்து கயிறு இங்கே கட்டுறது ரொம்ப நல்லது. இந்த வீட்டில் போய் எடுத்துகிட்டு போய் கட்டுறதோட இங்கேயே கோவிலே கட்டிக்கலாம். நம்மளுக்கு இருக்கிற கெடுதல் எல்லாமே நீங்கி போயிடும்.
ஸ்ரீவாணி கயிறு கட்டுறாங்களா உனக்கு? ஐயா ஆமாவா?
ஐயோயோ,
என்ன சொன்னா கேட்டியா?
தாத்தி தாத்தா பேர் சொன்னாருடா. ஆர்த்தி. ஆமா, பேர் சொல்றது தான் குழந்தைங்களே. ஆ பேத்தி.
நம்மெல்லாம் கயிறு கட்டியாச்சு. நான் நீயே காட்டு.
அதான் நானும் கயிறு கட்டி.
ம், அம்மாவுக்கு வந்து கட்டிட்டு இருக்காங்க இப்போ அப்பா. ஆ போ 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 போ.
இதோ நான் அப்பா கட்டிட்டேன். இதோ கட்டிட்டேன்.
எனக்கும் கயிறு கட்டி.
ஒரு நிமிஷம் சேர் வைங்க.
கோயில் போயிட்டு வந்தாச்சுன்னா இப்போ எப்படி இருக்கு உனக்கு?
ம் பரவாயில்ல.
டயர்டாக இருக்குது. அவ்வளோ லாங்கில் தூக்கின்னு வர்றது.
அது அங்கேருந்து தூக்கி படிக்கட்டு இறங்கணும்ல, ஏறி இறங்கணும்ல. அது இங்கேயாம்மா? இங்கே வச்சுடா. போலாமாம்மா?
ம், போகலாம்.
இது வந்து மாமா சாமி கும்பிட்டாச்சுங்க. என்னன்னா அப்பாவுக்கு ஏதோ எடுத்துக்கணும், அவங்க அப்பாவுக்கு எடுத்துக்கலையா, அதனால அவங்க அப்பாவுக்கு எடுக்கணும்.
வா வா, ஓடியா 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 ஓடியா. ஏய், நல்லபடியா சாமி கும்பிட்டா இருந்துச்சுங்க. என்ன என்ன வந்துச்சு?
ஐயோ அப்பா காலாண்ட கல் இருக்குதான்.
கல் இருக்கான். நல்லபடியா சாமி கும்பிட்டாச்சு. ரொம்ப ஹாப்பியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா வந்து இவங்க அப்பாவும் அம்மா லலிதாவும் தான் கோயிலுக்கு அனுப்புற மாதிரி. இருந்தாலும் வந்து லலிதா என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டா இல்லையா, அதனால நீயும் வா நீயும் வாண்ணா.
வா பாப்பா வா, இப்படி வா.
சரி ஓகே, கூட்டம் வந்தாச்சு. என்னப்பா சந்தோஷமாப்பா?
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஓகே. அம்மா இது எத்தனை வருஷமாச்சு வந்து?
6 வருஷம் இருக்கும்.
6-7 வருஷம். நானும் ஒரு 10-15 வருஷமா இருக்கு. ஆனா உள்ளெல்லாம் போனதில்ல.
நான் கல்யாணம் ஆகி 7 வருஷம் ஆகும் போது இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். அதுவும் பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே சொல்றேங்க, இந்த கோவில்ல வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அதிசயமான விஷயம்னா அந்த வேப்பலை தான். வேப்பலை வந்து நார்மலா நம்ம எடுத்து இப்போ சாப்பிட்டா கசப்பா இருக்கும். என்னன்னா சரி, வேப்பலை நார்மலாவே நம்ம மரத்துல இருந்து உடச்சி சாப்பிட்டா கசப்பா இருக்கும்.
இங்காவா? சரி.
அவங்க கொடுத்த வேப்பலை ஒரு கசப்பும் இல்லை, எதுவும் இல்லை, லைட்டு சிறு லைட்டு இனிப்பு துவர்ப்பு, இதுதான், கசப்பே இல்லை. நானே ஒரு கொழுந்து சாப்பிட்டேன், மாமாவும் சாப்பிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸா? என்னண்ணா அதுவா குச்சா? சரி விளையாடலாம் நம்ம போய், ஓகேவா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சொன்ன மாதிரியே கோவிலுக்கு வந்தோம், சந்தோஷமா சாமி கும்பிட்டோம்.
நீங்கள் எதனா ஒரு கோயிலுக்கு போங்க, குலதெய்வ கோயிலுக்கு போங்க. நீங்கள் கண்டிப்பாக குலதெய்வ கோயிலுக்கு நெக்ஸ்ட் மந்த்துக்கு இன்னும் ஒரு 2 மாதம் இருக்குது, அது சீக்கிரம் நாங்கள் போயிடுவோம். ஒரு கோயிலுக்கு வரணும்னா இந்த கோயில் வந்து ரொம்ப விசேஷமான கோயில். நீங்களும் வாங்க. திருத்தணிக்கு அப்புறம் மத்தூர் கோயில்னு.
உங்களுக்கு தெரியலன்னா நீங்க வந்து கேட்டுக்குன்னு வரலாம், திருத்தணிக்கிட்டே வந்துட்டு கேட்டுன்னு
ஆமாம்
யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க.
வரலாம்.
ஆமாம், மத்தூர்னாலே எல்லாருமே தெரியும், யார்
மத்தூர் கோயிலுனாவே யாருக்குனாலும்
ரொம்ப
கேட்டாலும் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து பாருங்க.
சொல்லிடுவாங்க.
விசேஷமான கோவில்.
திருப்பதிக்கு போற ரூட்டு தான் அது.
ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா இருந்தா நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். ஓகே பாய் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், இல்ல அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன்.
பெல் பட்டனு இன்னும் இருக்கு.
இப்போ போறப்போ எதுனா டிஃப்ரெண்டா எதுனா பார்த்தா அது வீடியோல காட்டலாம்ல. ஃபுல்லாவே மாங்காய் தோப்பு தான் இருக்கு, மாங்காய் மரம் தான் இருக்கு. பாருங்க, ஃபுல்லாவே காய் ஃபுல்லாவே நல்லா இல்லையா?
இரு இரு தரேன் இரு உனக்கு. நல்லா இருக்கா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கோவிலுக்கு போயிட்டு வர வழியில வந்து ஒரு மாங்காய் தோப்பு பார்த்தோம். அது மட்டும் இல்லை, இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மினி சந்தைங்க. மினி சந்தைனா என்னன்னா நம்ம மினி கிச்சன் அந்த சமையல் சொல்லல, அதனால குட்டி சந்தை. சரி வாங்க அந்த சந்தைக்கு போகலாம், அங்க என்னென்ன விற்கிறாங்கன்னு பார்க்கலாம். அப்படி வாங்க. நம்மளுக்கு முன்னாடி போய் அப்பா நின்றுட்டு இருக்காரு. என்ன தலை பண்றீங்க?
என்ன வேணும்? இது
ஒன்று வாங்கிக்கிறேன். கஜிரிக்காய் வந்து சென்னையில சாப்பிட்டு. கத்திரிக்காய் எவ்வளோக்கா?
அம்மா
எல்லாமே
3 வாங்கியிருக்கோம்மா.
அதுதான்
அம்மா இது என்னதுமா? இது பேரு ராஜா. என்ன வேணும்?
அது வேணாம், அது ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே இங்கே பாருங்க, வெங்காயத்துலேருந்து உருளைக்கிழங்குலேருந்து கோசுலேருந்து பாவக்காயிலேருந்து எல்லாம் வித்துட்டு இருக்காங்க. புளிச்சக்கீரை இருக்குது வேணுமாமா?
வாங்கிக்கலாமா?
சரி வாங்க, புளிச்சக்கீரை போய் வாங்கலாம் வாங்க. ஆ வாங்கக்கூடாதா? கீரை வாங்கக்கூடாது, சாரி. சரி வந்துருங்க.
பேணி சாம்பார் போவோம்.
ஆ சரி வந்துருங்க போகலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்தோம். ஆனால் வந்து கஜிரிக்காய் தான் வாங்கிட்டு போயின்னு. ஆ நான் தரேன் வாங்க, வண்டியில் இருக்குது வாங்கி வச்சாச்சு. இங்கே பாரு இங்கே பாரு. ஆ வாங்கிட்டு வாப்பா.
என்னப்பா வாங்கிட்டு வந்துக்கிறீங்க?
வாங்க பையன் நைனா.
மாங்காய் பழமா?
மாங்காய் பழம்.
பழம் பழம். இரு இரு கூட மாங்காய் பழம். ஏய் அங்க பாருல, இந்த வெக்கோல் போட்டு பழுக்க வச்சிருக்காங்க.
சரி அங்கே பாரு, நான் அங்கே பாரு.
வெக்கோல் வெக்கோல் வெக்கன்னா என்ன தெரியுமா?
வெக்க ஆ
வெக்கன்னா வேர்த்து கொட்டது தான் வெக்கன்னு சொல்லுவாங்க.
மஞ்சு போட்டு பழுக்க வச்சுக்கிறாங்க. மஞ்சு மஞ்சு
மஞ்சள் போட்டு
மஞ்சு மஞ்சு, உன் மனசு ரொம்ப பிஞ்சு, நீ வந்து எனக்கு கொஞ்சி.
என்னை வந்து கொஞ்சம்
கோவிலுக்கு போயிட்டு வர வழியில பாத்தீங்கன்னா நம்ம அண்ணன் பார்த்தோம், ரூபன் அண்ணன். அப்படியே நம்ம பௌலிமாவும் புது பொண்ணுல, அதனால ரொம்ப வெக்கம்.
வெக்கப்படுறாங்க, வெக்கம் ஜாஸ்தியா இருக்குது.
ஸ்ரீவாணி இங்கே பாரு, பாய். நான் போகிறேன், பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பூ கடை கூட எதுவும் இல்லை, பூ வாங்கி விற்கல. ஆனா இந்த சைடு போகணுமா?
இன்னும் போனோமா?
இல்லை வாங்கிக்க வாங்கிக்க, நான் வாங்கிக்கிறேன். பாய் சொல்.
என்னம்மா நல்லா பாத்துக்கிறாரா எங்க அண்ணன்?
என்ன பாட்டுமா?
அண்ணா நீங்க நல்லா பாத்துக்கிறீங்களா? நான் குழந்தைய
அவங்க என்னை பார்த்து என்ன பண்ணுவோம்?
சரியான ஒரு போடு போட்டாரு பாருங்க.
பாருல, எப்படி கோச்சிங்
ஸ்ரீவாணி கோச்சுனுக்குறா, அப்படியே பேக் கேமரால காட்டுறேன் பாருங்க.
ஸ்ரீவாணி
ரொம்ப கோவப்பட்டுனுக்குறா,
அப்படியே சின்ன பொண்ணு எப்படி கோச்சிங் இருக்காங்களோ அந்த மாதிரி கோச்சிங் இருக்கா.
கோவப்பட்டுனுக்குறா.
பாய் சொல்லு, பாய் சொல்லு,
சிவானி அங்க பாரு, அம்மா பாரு.
ரொம்ப வெக்கப்படுறாமா,
இல்லம்மா அவ மாமி கூட இருக்கிறாங்களா, அதனால
பாய்
லலி தூக்கு லலி, வா லலி.
சோகமாயிட்டா.
பாய் சொல்லு.
இப்படி வாடா ஓரமா.
வரமாட்டேன்றா.
ஆன்லைன்ல கம்மியாக இருக்கு பாருங்கம்மா.
டீயா டீயா?
இரு இரு, என்ன நீ சாப்பிட்ட?
ஆன்லைன் தான் கரெக்டாக இருக்கும்.
என்ன சாப்பிட்ட? அத்தை
ஒன்று இதெல்லாம் ரேட் அதிகமாக.
இட்லி சாப்பிட்டாளா?
வர மாட்டியா?
சரி, அத்தை வீட்டுக்கு வர சொல்லு. அத்தை வீட்டுக்கு வர சொல்றியா?
ஆ,
அத்தைய? ஆ சரி, மாமாவை கேளு, மாமா கேளு.
கமல் குமலிகாட்ட போய் ஃபால் பார்த்து தாங்க நினைக்கிறேன்.
அத்தை பின்னாடி உக்காந்து வராங்க கேளு. யார் உக்காருவா பின்னாடி பாருங்க.
இங்க பாரு, இது வீட்டுக்கு வரப்ப அது ஃபால்ட்டு பார்த்தா மூணு மூணு கம்ப்ளைண்ட் வந்துட்டு என்ன பண்ண முடியும்?
ஓகே மாமா, அங்க.